Friends, welcome back to my channel Cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் veg biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் நான் வந்து இன்றைக்கி பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து வீடியோ வந்து புரியும். அதே டேஸ்ட்லேயும் நமக்கு வந்து பிரியாணி கிடைக்கும். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா, ஸ்பெஷல் மசாலா அரைக்க போகிறோம். இதுதான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் நமக்கு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை மிளகா, அதிலே வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தான் நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைனா இஞ்சி ஒரு துண்டு, அதுக்கப்புறம் பூண்டு வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி உருளைக்கிழங்கும் நான் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்புலாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. இது நல்லா வந்து தாளிப்பு எல்லாமே பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருட்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன் வந்து சேர்த்துக்கிறேன். ஆனியன் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஆனியன் வந்து நல்லா நீள நீளமாக நான் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து பிரியாணியில் ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஆனியன் நல்லா வந்து வதங்கட்டும். நம்ம இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் அதே மாதிரி நான் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் ரெண்டுத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா மேஷ் ஆகி நல்லா வதங்கி வரணும் நமக்கு. அப்போ தான் பிரியாணியில் ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு டேஸ்ட்டு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வந்து வதங்கியிருக்கு பாருங்கள். அதோடய தோல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சூப்பராக வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் பிரியாணியில். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் வந்து அரைச்சிட்ருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு நம்மளா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம கலர் எதுவுமே வந்து சேர்க்க போகிறதில்ல பிரியாணிக்கு. இதுதான் நமக்கு வந்து கலரே வந்து கொடுக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ற பிரியாணியோட கலர் வந்து இதுதான் கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துட்டேன். பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பொட்டேட்டோவும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவும் நான் வந்து சேர்க்க போகிறேன். இப்போ அதுவுமே சேர்த்தாச்சு. காய்கறி நமக்கு விருப்பம் தான். நமக்கு என்னென்ன காய்கறி பிடிக்குமோ நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி நான் எல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த காய் ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே ஸ்டைலில் நீங்கள் மஷ்ரூம் சேர்த்து கூட பண்ணலாம். மஷ்ரூம் பிரியாணியும் சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. அதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சையாக வந்து சேர்த்துருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசனைலாம் நல்லா வந்து போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நிறைய சேர்க்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும் நமக்கு. இப்போ அதையும் வந்து கலந்து விட்டுறேன். நல்லா பச்சை வாசனை போக நல்லா வந்து வதங்கி வரணும் எல்லா மசாலாவும். இப்போ தனியா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தனியா தூளும் கொஞ்சமாக சேர்த்துட்டோம். கரம் மசாலா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம், நிறைய வந்து சேர்க்கல. நிறைய சேர்த்துட்டோன்னா வந்துட்டு இந்த மசாலா அதிகமாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்து திட்டமாக வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காய்கறி அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. எல்லா காயும் நல்லா வந்து வதங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து பண்ணும்போது இன்னுமே நல்லா சீக்கிரமாக நமக்கு வந்து வதங்கி வந்துடும். நம்ம எந்தளவுக்கு காய் வதக்குறோமோ அந்தளவுக்கு நமக்கு பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம காய் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு நல்லா வந்து கொதி வரட்டும். காய்கறி எல்லாம் சேர்த்து காய்கறி வெந்து வரணும் நமக்கு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிற பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு கொதித்து திக்காகி வரணும் நமக்கு கிரேவி பதத்துக்கு. அப்போ தான் பிரியாணியோட கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து கிடைக்கும் பிரியாணி. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து நான் கலந்து விட்டுட்டேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு நமக்கு பிரியாணி. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி வந்து சேர்த்துருந்தேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 கிளாஸ் அளவுக்கு சேர்த்தா போதும் பாஸ்மதி ரைஸு. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தண்ணியோடு சேர்த்து நல்லாவே கலந்தாச்சு. தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ரைஸ் ஒரு ஒரு மாதிரி வந்து தண்ணி குடிக்கும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு ஒரு 20% நல்லா வெந்துடுச்சு நமக்கு. சாதம் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்துக்கலாம் கடைசியாக. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் 2 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் கடைசியாக.
இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம் ஒரு முறை. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து கலந்து விட்டுட்டேன். எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம சிம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு அடுப்பை சிம்மில் வைக்கணும். இப்போ ஒரு 40% வெந்துடுச்சு. நம்ம மூடி போட்டு மூடியாச்சு. இது ஒரு 15 நிமிஷத்துக்கு கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதோட ப்ரெஷர் எல்லாமே நல்லா இறங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக பிரியாணி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பக்காவான டேஸ்ட்டில் நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் செஞ்சுருக்க மெத்தடில் அப்படியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து வீடியோ புரியும். ஆஸ் it is அப்படியே பண்ணால் தான் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ சூப்பர் அண்ட் டேஸ்டியான restaurant style veg biryani ready ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் தினம் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து சேரும். இப்போ சூப்பர் அண்ட் டேஸ்டியான restaurant style veg biryani ready. Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.